வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ரொம்பவே சுவாரஸ்யமானது.
ஆமா.
நீர் மருத்துவம் 942 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்திருக்கோம். ஒரு காணொலியோட எழுத்து வடிவம் இது. தலைப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நான் அறிவியல் ரவுடி, தமிழ் ஆரம்ப பள்ளிக்கு.
ஆமா, தலைப்புலயே ஒரு சவால் தெரியுது. உள்ள இருக்கிற விஷயமும் அப்படிதான். இது தமிழ்நாட்டு பள்ளி மாணவர்களை நியூட்ரான் ஸ்டார்களா மாத்தணும்னு சொல்லுது.
விஞ்ஞான நட்சத்திரங்களா மாத்தணும்னு சொல்றாங்க.
கரெக்ட். அதுக்கு ஒரு எளிய அறிவியல் பரிசோதனையும் முன்வைக்குது.
ஆனா இது வெறும் செய்முறை விளக்கம் மட்டும் இல்லையே. நீங்க படிக்கும்போது கவனிச்சிருப்பீங்க, இதுக்குள்ள குவாண்டம் இயற்பியல் வருது.
ஆமா.
மரட்டப்பட்ட இந்திய விஞ்ஞானிகளோட கதைகள் வருது. அப்புறம் நம்ம கல்வி முறை மேல ஒரு பயங்கரமான கோவம். இப்படி பல விஷயங்கள் கலந்திருக்கு.
நிச்சயமா. ஒரு சின்ன பரிசோதனைய வச்சு இவ்ளோ தூரம் பயணிக்க முடியுமான ஆச்சரியமா தான் இருக்கு. உப்பு இல்ல, அமிலம் இல்ல, எதுவுமே இல்லாம வெறும் சுத்தமான தண்ணிய வச்சு ஒரு சின்ன எல்இடி விளக்க ஒரு மாசம் வரைக்கும் எரிய வைக்கிறது எப்படின்னு தான் இது சொல்லுது.
ஒரு நிமிஷம், வெறும் சுத்தமான தண்ணிலையா? எனக்கு தெரிஞ்ச நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சது பியூர் வாட்டர் மின்சாரத்தை கடத்தாது.
ஆமா, கடத்தாது.
அதுல இருக்கிற மினரல்ஸ், அந்த உப்புகள் தான் கடத்தும்னு படிச்சிருக்கோம். அப்ப இங்க ஆற்றல் எங்க இருந்து வருது?
அதுதான் இந்த காணொளியோட மைய புள்ளி. இது ஒரு கெமிக்கல் பேட்டரி கிடையாதுன்னு அவங்க ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஓ, அப்போ இது வேற ஏதோ ஒரு வகை.
ஆமா, இதுக்கு அவங்க ஒரு பெரிய பேரெல்லாம் வச்சிருக்காங்க. Advanced Tamil quantum thermodynamics energy harvesting system.
கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு.
அதாவது இது ஆற்றலை புதுசா உருவாக்கல, ஏற்கனவே பிரபஞ்சத்துல இருக்கிற ஆற்றலை அறுவடை மட்டும்தான் செய்யுதுங்கிறது அவங்களோட வாதம்.
சரி, இந்த நியூட்ரான் ஸ்டார் சிஸ்டத்தை நாமளே வீட்ல செய்ய முடியுமா? அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லுங்க.
ரொம்ப எளிமையான அமைப்பு தான். முக்கியமா மூணே பொருள் தான் தேவை.
ஓகே.
முதல்ல இந்த ரத்தம் சேகரிக்கிற சின்ன சோதனை குழாய்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, பிளட் சாம்பிள் டியூப்ஸ்.
அதேதான். அதுல காத்து போகாத ரப்பர் மூடி இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒரு 10 டியூப் வேணும்.
சரி, 10 டியூப். அடுத்து?
ரெண்டாவது, முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்ட நீர், அதாவது எந்த மினரல்ஸும் இல்லாத பியோர் டிஸ்டில்டு வாட்டர். இதுதான் இந்த அமைப்போட அடிப்படை.
மூணாவது?
மூணாவது, ரெண்டு வெவ்வேறு விதமான மெட்டல் கம்பிகள். இரும்பு மட்டும் பயன்படுத்த வேண்டாம்னு குறிப்பா சொல்றாங்க.
ஓ, அப்போ எந்த மாதிரி உலோகங்களை பயன்படுத்தலாம்?
அதுக்கு அவங்க அவரவர் வசதிக்கு ஏத்த மாதிரி சில ஜோடிகளை சொல்றாங்க. ரொம்ப பேசிக்கா வேணும்னா அலுமினியம் செப்பு கம்பி.
சரி.
கொஞ்சம் வசதி இருந்தா துத்தநாகம், அதாவது ஜிங்க், அப்புறம் செப்பு. இன்னும் வசதி இருந்தா வெள்ளி துத்தநாகம்.
ஓஹோ.
ரொம்ப வசதியானவங்களா இருந்தா தங்கம் அல்லது பிளாட்டினம் கூட பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மெட்டலை பொறுத்து பவர் மாறுபடும்.
ஆக சோதனை குழாய், சுத்தமான தண்ணி, 2 உலோக கம்பி. இத வச்சு எப்படி விளக்கு எரியும்? செய்முறை என்ன?
செய்முறை ரொம்ப நேரடியானது. ஒவ்வொரு டெஸ்ட் டியூப்லயும் இந்த டிஸ்டில்டு வாட்டரை நிரப்பி அந்த ரெண்டு வேற வேற மெட்டல் கம்பிகளையும் உள்ள வைக்கணும்.
இதுல செப்பு கம்பிய பாசிட்டிவ், அதாவது பிளஸ், அதாவது நேர்மின் முனையாகவும், மத்த உலோகத்தை, அதாவது அலுமினியம் இல்ல ஜிங்க், நெகட்டிவ், அதாவது மைனஸ், எதிர்மின் முனையாகவும் எடுத்துக்கணும்.
சரி, இந்த 10 குழாய்களையும் தனித்தனியா வைக்கணுமா இல்ல இணைக்கணுமா?
இல்ல, அத தொடர் இணைப்புல, அதாவது சீரீஸ் கனெக்ஷன்ல இணைக்கணும்.
ஓ, சீரீஸ் கனெக்ஷன்.
ஆமா. மொத டியூபோட பாசிட்டிவ்ல இருந்து ரெண்டாவது டியூபோட நெகட்டிவ்க்கு இப்படி மாத்தி மாத்தி பத்தியும் இணைச்சா ஒரு பெரிய பேட்டரி மாதிரி அது வேலை செய்யும்.
இப்படி கனெக்ட் பண்ணும்போது எவ்வளவு பவர் கிடைக்கும்னு ஏதாவது சொல்றாங்களா?
சொல்றாங்க. நீங்க பயன்படுத்துற உலோகத்தை பொறுத்து ஒவ்வொரு டியூப்ல இருந்தும் 0.6 வோல்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 0.99 வோல்ட் வரைக்கும் கிடைக்கும்.
வோல்டேஜ் சரி, கரண்ட்?
கரண்ட் வந்து 3 மில்லி ஆம்பியர்ல இருந்து 15 மில்லி ஆம்பியர் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு வெள்ளியும் துத்தநாகம் பயன்படுத்தினா 10 டியூபும் சேர்க்கும்போது சுமார் 9.9 வோல்ட் கிடைக்கும்.
ஓ, 9.9 வோல்ட்.
ஆமா. அத வச்சு ஒரு குவாண்டம் எல்இடி விளக்க தாராளமா எரிய வைக்கலான்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இப்போ நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு திரும்ப வரோம். உப்பு இல்ல, அமிலம் இல்ல, சுத்தமான தண்ணில உலோகம் கரையாது. அப்போ இந்த ஆற்றல் எங்கிருந்து வருது? இது எப்படி வேலை செய்யுது?
இங்கதான் இந்த ஆதாரம் அறிவியல்ல இருந்து ஒரு பெரிய தாவல தாவுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கட்டம். ஏன்னா இயற்பியல் படி ஒரு அணுவிலிருந்து நியூட்ரான் ஆற்றல் எடுக்கிறதுங்கிறது நியூக்ளியர் ஃபிஷன் மாதிரி ஒரு பயங்கரமான நிகழ்வு.
கரெக்ட். ஆனா இங்க அது ரொம்ப சிம்பிளா நடக்குதுன்னு சொல்றாங்க.
இந்த ஆதாரம் அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குது?
அவங்களோட வாதம் என்னன்னா, இந்த ஆற்றல் முழுக்க முழுக்க நியூட்ரான்கள் கிட்ட இருந்து வருதுங்கிறது தான்.
நியூட்ரான்களா?
ஆமா. தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன்ல 8 நியூட்ரான் இருக்கு. அதனு முக்கியமா ஹைட்ரஜனோட ஐசோடோப் இருக்கு இல்லையா, டியூட்டீரியம், ட்ரைட்டியம்.
ஆமா, ஹெவி வாட்டர்ல இருக்கும்.
ஆமா, அது இயற்கையாவே தண்ணில கொஞ்சம் அளவுல கலந்திருக்கும். அந்த நியூட்ரான்களோட ஆற்றலை தான் நம்ம இங்க அறுவடை செய்யறோம்னு சொல்றாங்க.
இது மட்டும் இல்லையே, இன்னொரு படி மேல போய் விண்வெளியிலிருந்து எனர்ஜி வருதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, விண்வெளியிலிருந்து நம்ம மேல விழுந்துகிட்டே இருக்கிற நியூட்ரினோக்கள், காமா கதிர்கள் எல்லாம் இந்த சிஸ்டத்தோட தொடர்பு கொண்டு ஆற்றலை கொடுக்குதுன்னு ஒரு கூடுதல் விளக்கத்தை வைக்கிறாங்க.
இது நாம படிச்ச அறிவியல்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கு.
முற்றிலும் மாறுபட்ட ஒரு பார்வை தான்.
சரி, இந்த விளக்கு எரியற விதமும் கொஞ்சம் விசித்திரமா இருக்குன்னு சொல்றாங்க. அது தொடர்ந்து எரியாதா?
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. விளக்கு ஒரு 30 நிமிஷம் நல்லா பிரகாசமா எரியும். அப்புறம் மெதுவா அதோட ஒளி குறைய ஆரம்பிக்கும்.
டிஸ்சார்ஜ் ஆகுது.
ஆமா. ஆனா கொஞ்ச நேரம் அந்த சிஸ்டத்தை அப்படியே விட்டுட்டு திரும்ப செக் பண்ணி பார்த்தா வோல்டேஜ் பழைய நிலைமைக்கு வந்திருக்கும்.
ரீசார்ஜ் ஆகுதா?
ஆமா, இந்த நிகழ்வு ஒரு மாசம் வரைக்கும் கூட தொடரும்னு ஆதாரம் சொல்லுது.
இந்த மாதிரி தானா ரீசார்ஜ் ஆகுறதுக்கு அவங்க ஒரு புது பேர் சொல்றாங்க, பேக்வர்ட் நியூட்ரான் ஜம்ப்.
ஆமா, இந்த வார்த்தையை நாம எந்த அறிவியல் புத்தகத்திலையும் பார்க்க முடியாது. இது இந்த காணொளி உருவாக்குன ஒரு பிரத்யேகமான கோட்பாடு மாதிரி தெரியுது.
அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க?
சிம்பிளா சொன்னா, ஆற்றல் வந்து போட்டான்களா வெளியே போய் ஒளி சிதறுது இல்லையா?
அப்போ நியூட்ரான்கள் அந்த ஃபோட்டான்களை திரும்ப உள்ள இழுத்து அந்த சிஸ்டத்தை நிலைநிறுத்துது அல்லது ரீசார்ஜ் பண்ணுது. இதுதான் அவங்களோட விளக்கம்.
இது இயற்பியல் விதிகளுக்கு எந்த அளவுக்கு பொருந்துதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனா அவங்க இது ஒரு தத்துவத்தோட இணைக்கிறாங்க இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது நம்ம தமிழ்ல சொல்ற ஆக்கல் அழித்தல் காத்தல் அப்படிங்கிற மும்மை கொள்கையை நிரூபிக்குதாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. இந்த சிஸ்டம் வந்து சார்ஜ் ஆகுறது ஆக்கல், டிஸ்சார்ஜ் ஆகுறது அழித்தல், திரும்ப ரீசார்ஜ் ஆகுறது காத்தல். இந்த மூணையும் அதுவே செய்யுது. இது இயற்கையோட சுழற்சி விதிங்கிறாங்க.
அப்ப இது வெறும் அறிவியல் பரிசோதனை இல்ல, தத்துவ விளக்கமும் கூட. சரி, இந்த ஆய்வோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த காணொலி வந்து மாணவர்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கணும்னு விரும்புது.
ஆமா, சினிமா ஸ்டார்ஸ் மாதிரி இல்லாம சயின்ஸ் ஸ்டார்ஸா மாறணும்னு ஊக்குவிக்குது.
அதுக்கு சில வரலாற்று நாயகர்களை உதாரணம் காட்டுறாங்க. முதல்ல வர்றது ஜெகதீஷ் சந்திர போஸ்.
ஆமா, போஸ பத்தி இந்த ஆதாரம் சொல்ற விஷயம் ரொம்ப சீரியஸானது. ரேடியோ, வைஃபை இது எல்லாத்துக்கும் உண்மையான கண்டுபிடிப்பாளர் அவர்தான். ஆனா மார்க்கோனி அவரை ஏமாத்திட்டாருன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
இது ஒரு பொதுவான கருத்து தானே, போஸோட பங்களிப்பு மறுக்கப்பட்டதுன்னு.
ஆமா, ஆனா இங்க ரொம்ப உணர்ச்சி பூர்வமா சொல்றாங்க. போஸ் வந்து தன்னோட கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை வாங்கல, அது உலகத்துக்கு பொதுவானதுன்னு சொல்லிட்டார். அந்த நல்ல குணத்தை மார்க்கோனி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாருன்னு ஒரு சித்திரத்தை இது கொடுக்குது.
அது மட்டும் இல்ல, தாவரங்களுக்கும் உயிர் இருக்குன்னு நிரூபிக்க கிராஸ்கோகிராஃப்ங்கிற கருவியை கண்டுபிடிச்சதும் அவர்தான். இவ்வளோ பெரிய விஞ்ஞானி அவமானப்படுத்தப்பட்டார்னு இந்த ஆதாரம் பதிவு செய்யுது.
அடுத்ததா அவங்க சொல்ற ஆளுமை ஜிடி நாயுடு.
ஓ, ஜிடி நாயுடு.
அவரை பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்றாங்க. அவர் வந்து மழுங்காத சேவிங் பிளேட கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஆராய்ச்சியில இருந்தாராம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த ஆராய்ச்சிக்காக அவர் ஹிட்லரை போய் சந்திச்சு தனக்கு ஒரு சயின்ஸ் லேப் வேணும்னு கேட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது.
அடேங்கப்பா, ஹிட்லர் கிட்ட போய் லேப் கேட்டாரா?
ஆமா, அந்த துணிச்சல், அறிவியலுக்கான அந்த ஆர்வம், அதை தான் இங்க பாராட்டுறாங்க. ஆனா ஜிடி நாயுடுவும் அன்னத்த அரசாங்கத்தால அவமானப்படுத்தப்பட்டார், அவரோட கண்டுபிடிப்புகள் முடக்கப்பட்டுச்சுன்னு வருத்தத்தோட சொல்றாங்க.
ஆக இந்த ரெண்டு விஞ்ஞானிகளோட கதையை சொல்லி அறிவாளிகளை நம்ம சமூகம் எப்படி நடத்துதுங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
கரெக்ட். இந்த வரலாற்று நிகழ்வுகள்ல இருந்து நேரடியா தற்போதைய கல்வி முறை மேல இருக்கிற விமர்சனத்துக்கு தாவறாங்க.
மனப்பாடம் பண்ற கல்வி முறை.
ஆமா, இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் இந்தியா முன்னேறவே முன்னேறாதுன்னு ரொம்ப கோவமா சொல்றாங்க.
அதுக்கு மாற்று என்ன சொல்றாங்க?
ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட்னு ஒரு முறையை கொண்டு வரணும்னு வலியுறுத்துறாங்க. அதாவது ஒரு மாணவன் கிட்ட ஒரு ப்ராஜெக்ட கொடுத்து அதை அவன் எப்படி செஞ்சு முடிக்கிறான்னு பார்க்கணும்.
செயல்முறைக்கு முக்கியத்துவம்.
ஆமா, மனப்பாட திறனுக்கு பதிலா செயல்முறை திறனை மதிக்கணும்னு சொல்றாங்க.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், திடீர்னு பண்டைய தமிழர்களோட குடவோலை முறை பத்தியும் பேசுறாங்களே, ஒரு அறிவியல் காணொளியில அது எப்படி பொருந்துது?
அது ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு. ஒரு நல்ல ஆட்சி முறை எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு குடவோலை முறையை உதாரணம் காட்டுறாங்க.
அதுல என்ன முக்கியமான விஷயத்த சொல்றாங்க?
அதுல சமூக சேவை செய்ய வர்றவங்க சம்பளம் வாங்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு பயணப்படி பஞ்சப்படி மட்டும்தான். அதாவது அன்றாட செலவுகளுக்கு மட்டும்தான் பணம்.
ஓ, சமூக சேவைக்கு எதுக்கு சம்பளம்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க, அப்படிதானே?
ஆமா. ஒரு பதவியில இருக்கிறவர் அந்த வேலைய முடிச்சிட்டு அடுத்தவருக்கு வழி விடணும். பதவியிலேயே ஒட்டிக்கிட்டு இருக்க கூடாது. இதுதான் உண்மையான ஜனநாயகம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ ஒரு சின்ன எல்இடி விளக்குல ஆரம்பிச்சு குவாண்டம் இயற்பியல், வரலாறு, கல்வி, அரசியல்னு பல தளங்களுக்கு இந்த ஆதாரம் போகுது.
ஆமா, ஒரு சின்ன பரிசோதனை தான். ஆனா அதோட தாக்கம் ரொம்ப பெருசு.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசுனதெல்லாம் தொகுத்து பார்த்தா கேட்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆதாரம் சொல்றது இதுதான். காத்து புகாத டெஸ்ட் டியூப், சுத்தமான தண்ணி, ரெண்டு வேற வேற உலோக கம்பி. இத வச்சு ஒரு எல்இடி விளக்க ஒரு மாசத்துக்கு எரிய வைக்கலாம்.
இது வேலை செய்யறதுக்கு அவங்க சொல்ற காரணம் வழக்கமான வேதியியல் கிடையாது.
இல்ல, இது நியூட்ரான்களோட ஆற்றல் அறுவடை செய்யுது. இதுக்கு பேக்வர்ட் நியூட்ரான் ஜம்ப்னு ஒரு புது கோட்பாடையும் சொல்றாங்க.
இது இயற்கையோட ஆக்கல், அழித்தல், காத்தல் தத்துவத்தோட பொருந்துதுன்னு இணைக்கிறாங்க.
ஆமா, அதோட இது வெறும் செய்முறை விளக்கம் இல்ல. ஜெகதீஷ் சந்திரபோஸ், ஜிடி நாயுடு மாதிரி அங்கீகாரம் கிடைக்காத விஞ்ஞானிகளை நினைவுபடுத்தி மாணவர்கள் அவங்கள மாதிரி நியூட்ரான் ஸ்டார்களா மாறணும்னு ஒரு அறைகூவல் விடுது.
கடைசியா ஒரு நகைச்சுவையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு வரியோட முடிக்கிறாங்க.
சொல்லுங்க.
இந்த கண்டுபிடிப்பு எலிய பிடிக்கவோ அப்பளம் சுடவோ பயன்படாது. இது நோபல் பரிசு வாங்கவும் நாமளும் அறிவாளிகள் தான் உலகத்துக்கு காட்டவும் செஞ்ச ஒரு அறிவியல் ரவுடித்தனம்னு சொல்லி முடிக்கிறாங்க.
இந்த ஆதாரம் ஒரு சின்ன அறிவியல் ப்ராஜெக்ட நம்ம தேசிய பெருமை, வரலாற்று அநீதி, தத்துவ கோட்பாடுகள்னு எல்லாத்தோடையும் இணைக்குது. இது நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது.
என்ன கேள்வி?
நவீன அறிவியல் சோதனைகளை நம்மளோட பண்டைய கலாச்சார தத்துவ கருத்துக்களோட இணைக்கும் போது அது அறிவியலை பத்தின நம்ம புரிதலை எப்படி மாத்துது, இல்ல எப்படி வளப்படுத்துது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.